உலக அரங்கில் பிச்சையெடுக்கும் துருக்கி! பொளந்து கட்டிய பாரதம்! இந்தியாவை சீண்டிய எர்டோகனுக்கு நேர்ந்த கதி. துருக்கியின் அதிபர் எர்டோகனின் கலிஃபா கனவுகள் துருக்கியின் பொருளாதாரத்தை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்துவிட்ட நிலையில் India கொடுத்த ராஜதந்திர அடி அந்நாட்டை சர்வதேச அரங்கில் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளியுள்ளது. எர்டோகனின் அகங்காரம் துருக்கியின் ஆதிக்க கனவுகளும் இந்திய பெருஞ்சுவரில் மோதி சிதறிக் கொண்டிருக்கும் வேளையில் துருக்கியின் தற்போதைய நிலையானது ஒரு காலத்தில் சாம்ராஜ்யமாக இருந்த நாடு இன்று இந்தியாவின் ராஜதந்திர அடிகளால் நிலைகுலைந்து சர்வதேச அரங்கில் பரிதாபகரமாக நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இஸ்லாமிய உலகின் ஒற்றை தலைவனாக உருவெடுக்க ஆசைப்பட்டு பாகிஸ்தானுடன் கைகோர்த்து இந்தியாவுக்கு எதிராக சதி செய்த எர்டோகனுக்கு India கொடுத்த பதிலடி என்பது பொருளாதார மற்றும் ராணுவ ரீதியான ஒரு பேரிடியாகும். ஒருபுறம் பாகிஸ்தானுக்கு ட்ரோன்களையும் ஆயுதங்களையும் வழங்கி காஷ்மீர் விவகாரத்தில் மூக்கை நுழைத்த துருக்கி இன்று தனது சொந்த நாட்டு பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியாமல் தத்தளிப்பதோடு சர்வதேச நிதியுதவிக்காக ஏங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. துருக்கியின் பைராக்டர் ட்ரோன்கள் உலகளவில் புகழ்பெற்றவை என்றும் அவற்றை வைத்து இந்தியாவை மிரட்டிவிடலாம் என்றும் பாகிஸ்தானும் துருக்கியும் போட்ட கணக்கை இந்தியாவின் இந்திரஜால் என்ற ஒரே ஒரு தொழில்நுட்பம் தவிடுபொடியாக்கிவிட்டது. இது வெறும் பாதுகாப்பு கருவி மட்டுமல்ல, துருக்கியின் ஒரே பெருமையாக இருந்த tron சந்தையை சர்வதேச அளவில் படுகொழிக்கு தள்ளிய இந்தியாவின் மாபெரும் பதிலடியாகும். மேலும் India கொடுத்த மிக முக்கியமான அடி என்பது துருக்கியின் பாரம்பரிய எதிரிகளான ஆர்மேனியா, கிரீஸ் மற்றும் சைப்ரஸ் ஆகிய நாடுகளை தனது ராணுவ கூட்டாளிகளாக மாற்றியதுதான். துருக்கியின் கொல்லைப்புறத்திலேயே இந்திய ஏவுகணைகளும் பீரங்கிகளும் நிலைநிறுத்தப்பட்டிருப்பது அங்காராவிற்கு பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மத்திய தரைக்கடல் பகுதியில் துருக்கியின் கடல்சார் ஆதிக்கத்தை முறியடிக்க India கிரீஸ் நாட்டுடன் இணைந்து நடத்தும் ராணுவ பயிற்சிகள் துருக்கியை தனது சொந்த பிராந்தியத்திலேயே முடக்கி போட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அரபு நாடுகளான சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை India தனது பக்கம் இழுத்துக் கொண்டதால் இஸ்லாமிய நாடுகளின் தலைமையை கோரிய துருக்கி இன்று அந்த நாடுகளாலேயே ஓரம் கட்டப்பட்டு தனித்து விடப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக பார்த்தால் துருக்கியின் லிரா நாணயம் இன்று காகிதத்திற்கு சமமான மதிப்பை நோக்கி சரிந்து கொண்டிருக்கிறது. பணவீக்கம் கட்டுக்கடங்காமல் உயர்ந்துவிட்ட நிலையில் அந்நாட்டு மக்கள் அடிப்படை தேவைகளுக்காக தவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த இக்கட்டான நிலையிலும் எர்டோகன் தனது பிடிவாதத்தை கைவிடாமல் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ராணுவ உதவி செய்து வருவதை India சர்வதேச நாடுகளிடம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்திய பொருட்களின் புறக்கணிப்பு மற்றும் இந்திய முதலீடுகளின் திசை மாற்றம் ஆகியவை துருக்கியை சிதைத்துவிட்டன. ஒரு காலத்தில் இந்தியாவை மிரட்ட நினைத்த துருக்கியானது இன்று ஐரோப்பிய நாடுகளிடம் சர்வதேச அமைப்புகளிடமும் கடனுக்காகவும் ஆதரவுக்காகவும் கையேந்தும் நிலைக்கு வந்துள்ளது. இந்தியாவின் உளவு அமைப்புகள் துருக்கியின் ஜிகாதி முகத்தை தோலுரித்து காட்டியதால் நேட்டோ அமைப்பிற்குள்ளேயே துருக்கி ஒரு நம்பிக்கையற்ற நாடாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் இந்த அதிரடி தாக்குதல் துருக்கியின் கலிஃபா கனவுகளை கலைத்துவிட்டு அந்நாட்டை ஒரு பலவீனமான சக்தியாக மாற்றிவிட்டது. எர்டோகனின் வீண் பிடிவாதத்தால் துருக்கி இன்று பிச்சை எடுக்காத குறையாக சர்வதேச வீதியில் நிற்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை.